லைஃப்பில் நிறைய இடத்த நான் எக்ஸ்ப்ளோர் பண்ணணுன்ட்டு ஆசைப்பட்டிருக்கேன். அப்படிப்பட்ட ஒரு இடத்த எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதை தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பண்டைய தமிழர்கள் நிலத்தை அஞ்சு வகையாக பிரித்து வச்சுருந்தாங்க. குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலைன்னு. அதில் நெய்தல் நிலத்தை பற்றினது தான் இந்த பதிவு. கடலும் கடல் சார்ந்த இடத்தை தான் நெய்தல்னு சொல்லுவாங்க. கடற்கரைகள், மீனவ கிராமங்கள், கடலை நம்பி வாழறவங்கலாம் இந்த நெய்தல் நிலத்தில் இருப்பாங்க. நிறைய வீடியோஸில் நான் பார்த்துருக்கேன். பெரிய பெரிய படகுகளில் கடலில் மீன் பிடிக்கிறது, அப்புறம் பிடிச்சு கடற்கரைக்கு கொண்டு வந்த மீன்களை ஏலம் விடுறது, பல வகை மீன்களை, பல தரப்பட்ட மீன் வியாபாரிகளை அதை நேரில் பார்க்கலான்ட்டு நான் வந்த இடம் தான் பூம்புகார் கடற்கரைக்கு பக்கத்தில் இருக்கிற இந்த poompuhar fishing harbour. நான் போன டைமில் பெரிய பெரிய போட்டில் கடலுக்கு போயிட்டு மீனெல்லாம் பிடிச்சிட்டு வந்திருந்தாங்க. அவங்க போட்டை நிப்பாட்டுற விதமே எனக்கு புதுசாக இருந்தது. சைடில் டயரை வச்சு நிப்பாட்டினாங்க, போட்டுக்கு எந்த சேதாரமும் ஆகாமல் இருக்கிறதுக்காக. போட்டை நிப்பாட்டினதுமே அவங்க கொண்டு வந்த மீன்களை தனித்தனியாக பிரித்து ஏலத்துக்கு ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க பிரிக்கும் போதே மீன், எறா, நண்டு, அதுக்கப்புறம் மீன் வகைகளை தனித்தனியாக பிரித்து எடுக்கிறாங்க. இதை தான் ஏலத்துக்கு அனுப்புவாங்க. நான் பார்க்கும்போது பெரிய பெரிய போட்டில் மட்டும் இல்லாமல் சின்ன சின்ன போட்லேயும் நிறைய மீன்களை கொண்டு வந்திருந்தாங்க. அதையும் பூம்புகார் ஃபிஷிங் ஹார்பரில் பார்க்க முடிஞ்சுது. இப்போ ஏலம் விடுறதை தான் நீங்கள் பார்க்குறீங்க. மீனை பிடிச்சிட்டு வர்றது, ஏலம் விடுறது, சின்ன சின்ன மீன் வியாபாரிகள்ல இருந்து பொதுமக்கள், அதுக்கப்புறம் பெரிய பெரிய அளவில் மீனை எக்ஸ்போர்ட் பண்ணுறவங்களும் இந்த இடத்துல பார்க்க முடிஞ்சுது. இதில் ரொம்ப ஆபத்தான ஒன்றா நான் பார்க்குறது மீன் பிடிக்க போட்டில் போகிறவங்கள தான். பெரிய கடலில் சின்ன போட்டை நம்பி போகிறாங்க. இயற்கை சீற்றத்தை விட கொடுமையான பல விஷயங்களை அவங்க எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். அதில் ஒன்று தான் ஸ்ரீலங்கன் ஆர்மி. நிறைய வாட்டி நியூஸில் கேள்விப்பட்டிருப்போம். அப்படி இருந்தும் கடலுக்கு போயிட்டு அவங்க தொழிலை அவங்க செய்கிறாங்க. இதுதான் நெய்தலோட தனி சிறப்பு. ஏலம் கேட்குறவங்க ஏலம் முடிஞ்சதும் ஏலத்தொகையை ஏலம் விடுறவங்க கிட்ட கொடுத்துட்டு மீன்கள், நண்டு, இறாலாம் அவங்க தனித்தனியாக வாங்கிட்டு போகிறதையும் பார்க்க முடிஞ்சுது. பொதுமக்களுக்கும் இங்கே கம்மியான விலையில மீன்கள்லாம் கிடைக்குது. வீடியோவில் இதெல்லாம் பார்த்த எனக்கு நேரில் பார்க்கறது புதுவித அனுபவமாக இருந்தது. இந்த பூம்புகார் fishing harbour பக்கத்திலேயே குடகுல உற்பத்தி ஆகிற காவேரி ஆறு, கடல்ல கலக்கிற காவேரி சங்கமமும் இருந்துச்சு. அதையும் அந்த மாலை பொழுதுல பார்த்தோம். இந்த புது அனுபவத்தோட இந்த வீடியோவை நான் முடிக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் இந்த நெய்தல் நிலத்தில இருந்து விடைபெறுறது உங்கள் கார்த்திக்.